வாழ்வின் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க. வாழ்வின் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க. இயற்கை சுமந்த கனி செய்வினையாம் இருளின் துயரம் விலக. இறைவன் உவந்து வணங்கும் கனியாய் அருளை பொழிந்தே வருக. வாழ்வின் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க. தூய்மை அமுதம் துளிர்க்கும் மலராய் துலங்கும் இறைவா வருக. தேய்வு தொடரா புதுமை நிலவாய் திகழும் வாழ்வை தருக. வாழ்வின் இனிமை வழங்கும் கனியே வளமாய் என்னில் தவழ்க.
ஆண்டவரேவும் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப் போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
My own peace I give you, a peace which the world cannot give. என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, In the cross of Christ, human suffering has been redeemed. கிறிஸ்துவின் சிலுவையில் மனித துன்ப துயரம் மீட்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். ஒரு ஆலயம் மருத்துவமனையானது, ஆலயத்தின் பீடம், அறுவை சிகிச்சை செய்யும் மேஜையானது மயக்க மருந்து இல்லை, உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். வலியை தாங்கிக் கொள்வதானால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்கிறேன், இல்லை என்றால் நீ மாலை வரை பொறுத்திருக்க வேண்டும். அப்பொழுது அடிப்பட்ட அந்த வீரன் கூறினான், என் கையில் ஒரு சிலுவையை கொடுங்கள், அந்த சிலுவையில் தொங்கும் கிறிஸ்துவை பார்த்து கொண்டு என் வலியை நான் மறப்பேன். வலியையும் வேதனையும் அவர் இயேசுவை பார்த்து பொறுத்து கொண்டார், தாங்கிக் கொண்டார். கிறிஸ்துவின் சிலுவையில் மனித துன்ப துயரம் மீட்கப்பட்டது. உண்மை. The world's approach to peace is avoidance of trouble and a refusal to face unpleasant things. Jesus offers the peace which conquers our fears and anxieties. உலகிற்கு சமாதானம் என்பது தொந்தரவு இல்லாமல் இருப்பது, வேண்டத்தகாதவைகளை சந்திக்காமல் இருப்பது. கிறிஸ்துவின் சமாதானமோ நாம் எல்லா பயத்தையும் பதட்டங்களையும் நீக்கி வெற்றி கொள்ளுகிறது. நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? ஆண்டவரே இயேசுவே கடவுளே, எனக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று இருந்தால் அது சரியான ஜெபமா? அப்படி வேண்டினால் துன்பம் துயரம் வராமல் போய்விடுமா? நடக்காமல் இருக்குமா? துன்ப துயரங்கள் வாழ்வினுடைய யதார்த்தங்கள். ஒன்று, என்னுடைய வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் கஷ்டமும் வேதனையும் வந்து கொண்டு இருக்கும் என்று இருக்கும். நாளை இல்லாமல் இருக்கலாம், நாளை இருக்கும், அடுத்த நாள் வரும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி அத்து போவாது. இன்னைக்கு ஜலதோஷம் இல்லாமல் இருக்கலாம், அதனால் எனக்கு வராது என்று சொல்ல முடியுமா? மறுபடியும் வரும், மறுபடியும் போய்விடும். அதே போன்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நீ எவ்வாறு எதிர்கொள்கிறாய், எவ்வாறு தாங்குகிறாய்? ஆகவே எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு அல்ல. தொந்தரவுகள், வேதனைகள், சோதனைகள், இன்னல்கள், இக்கட்டுகள், இடைஞ்சல்கள், வேதனைகள், இப்படி இவைகளின் மத்தியிலே நான் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு வேண்டிய உறுதியான மனதை தாரும். இதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற கொடை. இந்த நாளை நாம் எதிர்கொண்டு வாழும் பொழுது வருகின்ற சவால்களை ஏற்பதற்கு தயாராக இரு. ஃபேஸ் the challenge என்று சொல்வது போல, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை என் உள்ளங்கையில் தாங்கி இருக்கிறேன், என் கிருபை உனக்கு போதும். இந்த வேத வசனங்கள் நமக்கு உயிர் துடிப்புள்ள விசுவாசத்தினால் ஊட்டப்பட்டு உறுதியாக நம் வாழ்வை எதிர்கொள்ள வேண்டும். World peace begins in each heart. If the tree is to be green, its individual leaves must be green.
உலக அமைதி ஒவ்வொரு இதயத்திலும் ஆரம்பமாகிறது. ஒரு மரம் பசுமையாக இருக்க அதன் ஒவ்வொரு இலையும் பசுமையாக இருக்க வேண்டும். மிக மிக அருமையான ஒரு உண்மை. அவைகள் இருக்கக்கூடிய தன்மையிலிருந்தே அவைகளை உணர்ந்து கொள்ளலாம். இந்த செடி ஊட்டமாக இருக்கிறது, இந்த செடி வாட்டமாக இருக்கிறது, இந்த செடியை ஏதோ வேரில் புழு கரையான் அரிக்கிறது. ஒரு பக்கம் சில சமயத்தில் பூச்சி அடிச்சு அந்த பக்கம் மட்டும் கருகி போய் காய்ந்து போயிருக்கலாம். அந்த கிளையை தரித்து விட்டால் செடியை காப்பாற்றலாம். இவ்வளவு வெயில், இவ்வளவு காய்ச்சல் வாடிக்கொண்டிருக்கிற எனக்கு நீ தண்ணீர் கொடுத்தாயே. வள்ளலார் கூறுவார், வாடுகின்ற பயிரை கண்டபோதெல்லாம் வாடி நின்றேன். இவ்வாறு இந்த இங்கிதம் தெரிய வேண்டும். எங்கே நான் பிறருக்கு உதவ வேண்டும். அது செடி கொடியாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. மனிதர்களுக்கே உதவலைன்னா நீ எங்க மிருகத்துக்கு உதவ போற, எங்க நீ செடி கொடிக்கு உதவ போற? உன்னுடைய எண்ணங்கள் எவ்வளவு தூரம் அந்த வாஞ்சை உள்ளதாக இருக்கிறது. இவைகள் எல்லாம் எங்கிருந்து ஆரம்பம்? என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகள் பசுமையாக, செம்மையாக, தாராளமாக, தியாகத்தோடு இருந்தால் அது செயல்பாட்டில் வெளிப்படும். வாழ்வின் வழியோரம் அலைகளானாலும் மனத்தின் ஆழத்தில் மகிழ்ச்சி நிலவட்டும். அலைகள் இருக்கின்ற இந்த கடற்கரை ஆழமில்லாதது, நடுக்கடல் ஆழமானது. நடுக்கடலிலே ஆரவாரம் இருக்காது, நிசப்தம் இருக்கும், ஆழம் இருக்கும். அதே போன்று வாழ்வின் வழியோரம் அலைகள், பல வகையான பிரச்சனைகள் மத்தியிலே நீ அலைகழிக்கப்படலாம். இயேசு கூறுவது என்ன? வா, பெரும் சுமை சுமந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள். சாதாரண சுமை இல்லை, பெரிய கஷ்டம், பெரிய வேதனை, அது எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் என்னிடம் வா, உனக்கு நான் ஆறுதல் அளிப்பேன், தேறுதல் கொடுப்பேன், உன் கவலைகளை போக்குவேன். ஒரு பிரசங்கம் ஒன்று கவனிச்சேன் டிவியில. அதில் ஒரு பிரசங்கியார் போதிக்கிறார், நல்ல கருத்து ஒன்று சொன்னார். இயேசுகிட்ட வாப்பா, எல்லாத்தையும் தருவார். அவர் பிணத்தையே எழுந்து நடக்க வைத்தவர் அல்லவா, பணத்தை அவனுக்கு கொடுக்க மாட்டார். என்ன உண்மை? கட்டுண்ட நிலையில் வந்த லாசர், கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள், அவருடைய கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கட்டுகள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வேதனைகளை அவிழ்த்து விடுங்கள். ஆண்டவரிடம் நாம் நோக்கி நடக்க முடியும். செத்து போயிருந்தால் கூட ஆகவே எத்தகைய பிரச்சனைகளிலும் நீ இயேசுவோடு நடந்தால் பிரச்சனைகளை வெல்ல முடியும். With Jesus you are hero, without Jesus you are zero. The cross brought glory to Jesus and to the Father, and it is our way to glory as well. In the cross of Christ we find true peace, reconciliation with God. சிலுவை இயேசுவுக்கும் தந்தைக்கும் மகிமையை பெற்று தந்தது. மகிமை அடைய நமது வழியும் அதுவே. உங்களுக்கு சிலுவையினுடைய தத்துவம் தெரிந்திருக்க வேண்டும். வெர்டிக்கல் ட்ரீ, இன்னொன்று ஒரிசான்டல் ட்ரீ. நேராக நிற்கக்கூடிய மரம் இறைவனுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு. குறுக்கே இருக்கக்கூடிய மரம் சக மக்களிடம் இருக்கக்கூடிய உறவு. இரண்டையும் ஒப்புரவு செய்கிறது சிலுவை. சிலுவை இயேசுவுக்கும் தந்தைக்கும் மகிமையை பெற்று தந்தது. மகிமை அடைய நமது வழியும் அதுவே, சிலுவை வழியே. When I portray Jesus as he who brings peace with God to the hearts of men, people comprehend him. மனித இதயத்திற்கு இறை அமைதியை அளிப்பவர் இயேசு என நான் வெளிப்படுத்தும் போது மக்களும் அவரை கண்டுகொள்கின்றனர். இந்த சேவையில, இந்த விடுதலையில, நோயிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும் பொழுது நான் அல்ல, விடுதலை கொடுப்பது இறைவன் இயேசு, மருந்து கொடுப்பது நான். அதுதான் உண்மையும். See the spits over my face, which I received from you, to give you back the first gust of life I had blown on your face. See my cheeks, which were slapped so I could reform your deteriorated aspect according to my new image. See my back, which was lashed to remove the weight of your sins from your shoulders. See my hands, so strongly nailed to the cross for you, who in times ago fatally stretched out one of your hands towards the forbidden tree. உனது முகத்தில் நான் ஊதிய முதல் காற்றுக்காக என் முகத்தில் உன் எச்சில், உன் சீரழிவுகளை புதுப்பொலிவாக்கிய எனக்கு என் கன்னத்தில் அறைகள், உன் தோளிலிருந்து பாவ சுமையை நீக்கிய எனக்கு என் முதுகிலே கசையடிகள், விலக்கப்பட்ட கனியை தீண்டிய உன் கையை காத்த எனக்கு என் கைகளில் பலமான ஆணிகள். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, bless us and keep us. Let your face to shine upon us and be gracious to us. Lord, give us peace, the peace that the world cannot give. ஆண்டவரே, ஆசி வழங்கி எங்களை காத்தருளும். உமது திருமுகத்தை எங்கள் மேல் ஒளிரச் செய்து எங்கள் மீது உம் அருள் பொழியும். ஆண்டவரே, உம் திருமுகத்தை எங்கள் பக்கம் திருப்பி உலகம் தர முடியாத அமைதியை எங்களுக்கு அருளும்.
துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எங்களுக்கு வேண்டாம் என்று அல்ல. எந்த பிரச்சனைகளும் இல்லாத வாழ்வு வேண்டும் என்பதும் அல்ல. எங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளின் மத்தியிலே நீர் இருந்து எம்மை வழிநடத்துகின்றீர் என்ற உணர்வை, விசுவாசத்தை எமக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.